கவலை கொள்ளாத மனிதர்கள் உண்டோ? கவலை இல்லா மனுஷன் இருக்கானா? யாராவது இருக்கீங்களா? கவலையே இல்லை இருக்காங்களா? இருப்பாங்களா? இருக்கலாம். யாரு? வழக்கமாக சொல்லுவோம் இல்லையா, சாமியாருக்கு என்ன கவலை, குழந்தையா குட்டியா, குடும்பமா பிரச்சனையா, நல்லா சாப்பிடணும், ஒரு பூசையை வைக்கணும், பங்கு அலுவலகத்தில் இருக்கணும், என்ன என்ன கவலை? அப்படிதானே? அவரவருக்கு ஏற்றவாறு அவரவருக்கு கவலைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, உலக பிரபல நகைச்சுவை நாயகன் நடிகர் சார்லி சாப்ளின் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் ஒரு முறை மேடையில் மக்கள் முன்னிலையில் ஒரு நகைச்சுவையை கூறினாராம். எல்லாரும் அந்த அரங்கத்தில் இருந்தவர்கள் மகிழ்ச்சியாக சிரித்தார்கள். 2 நிமிடம் கழித்து அதே நகைச்சுவையை திரும்ப கூறினாராம். அரங்கத்தில் எல்லாரும் சிரிச்சிருப்பாங்களா? பகுதியானவர்கள் மட்டும் சிரித்தார்களாம். மீண்டும் 2 நிமிடம் கழித்து அதே நகைச்சுவையை மீண்டும் கூறினாராம். அரங்கத்தில் ஒரு சிலர் மட்டும் சிரித்தார்களாம். என்ன புரிஞ்சிச்சு? நகைச்சுவை ஒன்றே முதல் முறை கூறிய போது அரங்கத்தில் உள்ள எல்லோரும் சிரித்தார்கள். இரண்டாவது முறை அதே நகைச்சுவையை சொன்னாராம். அரங்கத்தில் பகுதி பேர் மட்டும் சிரித்தார்கள். மூன்றாவது முறையும் அதே நகைச்சுவையை கூறிய பொழுது ஒரு சிலர் மட்டும் சிரித்தார்களாம். மீண்டும் நான்காவது முறை கூறிய போது சலிச்சு போச்சு. என்ன இவர் ஒரே ஜோக்க ஒரே நகைச்சுவை திரும்ப திரும்ப சொன்னா எங்க சிரிப்பு வரும்? சலித்து போய்விட்டதாம். ஆம் அன்பின் சொந்தங்களே, நகைச்சுவையாக இருப்பினும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தரக்கூடிய எதுவாக இருப்பினும் அதை திரும்ப திரும்ப கேட்கின்ற பொழுது மகிழ்ச்சியே வரலன்னா, இன்றைய நற்செய்தியில் கூறுவது போல ஒரே பிரச்சனை, அதை கவலைப்பட்டு கொண்டு அழுது கொண்டும் இருக்கிறோமா இல்லையா? பிரச்சனை ஏதாவது ஒன்னாதான் இருக்கும். ஆனால் இரவும் பகலும் அதை நினைத்து கொண்டு, ஐயோ இதற்கு விடிவு வராதா, இந்த துன்பம் என்னை விட்டு போகாதா. சில நேரம் சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும்.
அதான் இன்றைய நற்செய்தி. நாளைய நாளை குறித்து கவலைப்பட வேண்டாம். பறவைகளை பாருங்கள், செடிகளை பாருங்கள், அது அதனை பேணி காப்பது இல்லையா? அப்படி இருக்கையில் படைப்புகளெல்லாம் விட சிறந்தது நீங்கள், உங்களை நான் பேணி காக்க மாட்டேனா என்பதுதான். ஆம் அன்பின் சொந்தங்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் இவ்வாறு கூறுவார், here and now, இங்கே இப்பொழுது, இன்று, இந்த நாளை சந்தோஷமா வாழ்வோம். அடுத்த நிமிஷம் யாருக்கும் உறுதி இல்லை. நம்பிக்கை அற்றவர்களே கவலைப்படுவார்கள். இறைவன் என்னை எப்பொழுதும் வழி நடத்துவார் என்ற நம்பிக்கை இருப்பின் யாரும் கவலை கொள்ள மாட்டார்கள் என்ற சிந்தனையோடு இறைவனருள் வேண்டி தொடர்ந்து பயணிப்போம் இத்திருப்பலியில். ஆமென்.